நாம் சம்பாதிக்கும் பொன்னும் பொருளும் சொந்த பந்தங்களும் நம்முடன் வருவதில்லை. நாம் செய்த பாவ புண்ணியங்களே நம்மை தொடர்கின்றன, நம் சந்ததிகளையும் தொடர்கின்றனர். பாவ புண்ணியத்தில் லாப நஷ்ட கணக்குகள் கட்டுப்படாது. உதாரணத்திற்கு ஒருவரிடம் நாம் ஐம்பது ரூபாயை திருடி அவரை சங்கடத்திற்குள்ளாக்கி பாவம் செய்து விடுகிறோம். அதற்கு பதிலாக ஐம்பது ரூபாயை ஒருவருக்கு தானம் செய்து பாவத்தை நிவர்த்தி செய்யலாம் என்பது தவறான கருத்து. நீங்கள் ஏற்கனவே செய்த பாவத்தோடு மீண்டும் மீண்டும் செய்யும் பாவம் சேர்ந்து கணக்கு கூடிக்கொண்டே போகும். நீங்கள் ஏற்கனவே செய்த புண்ணியத்தோடு மீண்டும் செய்யும் புண்ணியம் சேர்ந்து புண்ணிய கணக்கும் கூடிக்கொண்டே போகும். பாவத்திற்கு தண்டனையையும் புண்ணியத்திற்கு நன்மையையும் தனித்தனியாக அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். புண்ணியத்தில் பாவம் குறையாது. நீங்கள் செய்த ஒரு பாவத்தினால் உங்களுக்கு தலைவலி வருகிறதென்றால் அந்த தண்டனையை அனுபவிக்கும் வரை அந்த வலியை உங்களால் போக்க முடியாது. உடனே மருந்து வாங்கச் சென்றால் கடை மூடியிருக்கும். உங்கள் தண்டனை முடிந்ததும் தான் உங்கள் வீட்டில் தலைவலி மாத்திரை உள்ளது என்பதே உங்களுக்கு ஞாபகம் வரும். ஒருவன் தான் செய்த பாவத்திற்கான தண்டனையை அனுபவிக்கும் போது தர்ம தேவதை விலகி நிற்பாள். அவன் செய்த புண்ணியத்திற்கான பலனை அவன் அனுபவிக்கும் பொழுது பாவம் விலகி நிற்கும். இதுதான் நியதி. இந்த விஷயம் உண்மை என்பது நாம் நம் அன்றாட வாழ்க்கையில் கண்கூடாக தெரியும். ஒருவன் மனைவி குழந்தைகளுடனும் நிலம் வீடு வாசல் என்று சுற்றம் சூழ வாழ்வான். ஆனால் யாரும் இல்லாத சூழ்நிலையில் அனாதையாக ஓரிடத்தில் விபத்தில் இறந்து கிடப்பான். ஆனால் யாரும் இல்லாத ஒருவன் செய்த புண்ணியத்தால் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் சூழ்ந்திருக்க மிகுந்த திருப்தியாக அவனுடைய ஆத்மா பிரியும். எனவே நாம் செய்யும் பாவத்தை புண்ணியத்தால் கழுவி விடுவோம் என்றெண்ணாமல் முடிந்தளவு நல்லதை நினைத்து நல்லதை செய்து நலமடைவோம்.